தமிழ்நாட்டிற்கு சம்பிரதாயத்திற்கு மட்டும் நிதி ஒதுக்கி மாற்றந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொள்ளும் தேசிய கட்சிகளுடன் இனி கூட்டணி வைக்கப் போவதில்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு புயலுக்கே தாக்குப்பிடிக்காமல் முதலமைச்சர் mk stalin ஓலமிடுவதாகவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார்.
வந்தது, வறட்சி வந்தது, அத்தனையும் தாக்கு பிடிச்சோம். ஒரு புயல் வந்ததுங்க, மிக்ஸாம் புயல். அது அப்படியே லைட்டா வந்துட்டு போச்சு. அதுக்கே பதறாரு, ஐயோ பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏப்பா எத்தனை புதல் பார்த்து புயலை பார்த்த கஜா புயல், அந்த புயல்லாம் வந்திருந்தா இவரு புயலோட புயலா போயிருப்பார். ஒரு புயலுக்கு அது அப்படியே லைட்டா வந்துட்டு போச்சு, அதுக்கே இந்த ஸ்டாலின் தாக்கு பிடிக்க முடியல. நம்ம கஜா புயலை பார்த்தோம், வர்தா புயலை பார்த்தோம், தானே புயலை பார்த்தோம், புயல் புயல் என்று பல புயலை கண்ட இயக்கம் அதிமுக இயக்கம், அத்தனை வென்று இயக்கம். இந்த பகுதியை பொறுத்த கஜா புயல் கடுமையா தாக்குச்சே இல்லையா? நாகப்பட்டினம் மாவட்டம், இங்க மயிலாடுதுறை மாவட்டம், இங்க திருவாரூர் மாவட்டம், இந்த மூன்று மாவட்டங்களிலும் பல இடங்களில் கஜா புயலால் நிலை குலைந்து விட்டது. அந்த அளவுக்கு கடுமையான புயல் சேதம். எங்க பார்த்தாலும் மின்கம்பம் சாஞ்சி போச்சு, டிரான்ஸ்பார்மர் போயிட்டு, துணை மின் நிலையம் போயிட்டுது. புயல் வேகத்துல நம்முடைய அமைச்சர்கள் இங்கேயே முகாமிட்டு இரவுகள் பாராமல் மின் ஊழியர்கள் கம்பத்தை நட்டாங்க, வயல்ல போய் கம்பத்தை நட்டாங்க. இடுப்பளவு தண்ணி, அதுல போய் கம்பத்தை நட்டு மின்சாரம் கொடுத்தோம். உங்களால அப்படி ஏதாவது இருந்ததா? சும்மா தண்ணி தேங்கிச்சு, அதுக்கே கத்துறார் குயாமுயான்னு. எப்பப்பா நிதி கொடுத்தாங்க? எங்களுக்கு இத்தனை புயல் வந்தது, மத்திய அரசுல இருந்து நிதி கொடுத்தாங்களா? அப்ப ஏதாவது நீ குரல் கொடுத்தியா? ஏன் காங்கிரஸ் மத்தியில ஆட்சி இருந்தது, திமுக தமிழ்நாட்டில் ஆட்சி புரிஞ்சாங்க, மத்தியிலையும் அவர்கள் ஆட்சியில் இடம்பெற்றிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் புயல்ல கூட திமுக ஆளுகின்ற அந்த மாநிலத்திற்கு மத்திய அரசு அதிகமான நிதி கொடுக்கல, ஏதோ சம்பிரதாயத்துக்கு நிதி கொடுத்தாங்க. ஆகவேதான் நான் தெளிவா சொன்னேன், இன்றைக்கு மத்தியில காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்தாலும் தமிழ்நாட்டை மாற்றான் தாய் பிள்ளைகள் போல் பார்க்கின்றார்கள். அதனால் இனி தேசிய கட்சியில கூட்டணி இல்லைன்னு முடிவு பண்ணோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.